சார், நம்ம தல தோனிக்கு என்ன மனசு பாத்தீங்களா? இந்த மனசு வேற யாருக்காவது வருமா? இப்படிதாங்க தோனியை நிறைய பேர் பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல அவர் அப்படி என்ன பண்ணாரு அப்படின்றத வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நேத்து சிஎஸ்கே மேட்ச் தோத்தாலும் தோனி ஃபேன்ஸ் எல்லாருமே செம ஹாப்பி ஆயிட்டாங்கங்க. ஏன்னா தோனி வந்து கடைசி நேரத்துல வந்து ஒரு அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தி ரொம்ப கம்மியான டிஃபரன்ஸ்ல வந்து நம்ம தோக்குறதுக்கு ஒரு முக்கிய காரணமா வந்திருந்தாரு. அதனால தோனியோட ஆட்டமே எங்களுக்கு வந்து போதும்னு சொல்லிட்டு தோனி ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து சந்தோஷப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது தான் நேற்று கடைசி ஓவர்ல ஒரு சம்பவம் வந்து நடந்துச்சுங்க. கடைசி ஓவர்ல வந்து ரஷீத் கான் தான் வந்து பவுலிங் வந்து போட்டாரு. அந்த ஓவர்ல ஃபர்ஸ்ட் ரெண்டு பால்ல வந்து சிக்ஸ் அடிச்சு தோனி பட்டையை கிளப்பினாரு. அப்ப மூணாவது பால்ல வந்து என்னாச்சுன்னா, தோனி கால்ல வந்து பால் பட்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குஜராத் டைட்டன்ஸ் வந்து ரிவ்யூ எடுத்து பார்த்தாங்க. ஆனா ரிவ்யூ எடுத்து பார்த்ததுல வந்து not out அப்படின்னு சொல்லிட்டு அம்பையர் டிசிஷன் வந்து கொடுத்தாங்க. அப்ப அந்த சமயத்துலதான் வந்து என்ன ஆச்சுன்னா, திடுதிப்புன்னு தோனி நின்னுட்டு இருந்தவரு மெல்ல வந்து ஓடி ஒரு வித்தியாசமான ஒரு ஆக்ஷனை வந்து பண்ண ஆரம்பிச்சாரு. இதை வந்து பார்த்த உடனே cricket கமெண்டேட்டர்ஸ் எல்லாருமே ஆச்சரியப்பட்டுட்டாங்க. தோனிக்கு என்ன ஆச்சு, ஏன் சம்பந்தம் இல்லாம இப்படி ஓடுறாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்புறம் தான் அவர் ஏன் வந்து ஓடுறாரு அப்படின்றது தெரிய வந்துச்சு. ஏன்னா அந்த சமயத்துல கரெக்டா தோனியோட ஃபேன் ஒருத்தர் வந்து பாதுகாப்பெல்லாம் வந்து மீறி கிரவுண்டுக்குள்ள வந்துட்டாருங்க. கிரவுண்டுக்குள்ள வந்தது மட்டும் இல்லாம நேரடியா தோனி கிட்ட வந்து தோனியோட கால்ல வந்து விழுந்துட்டாரு. உடனே வந்து கிரவுண்டே வந்து அதிர்ந்துருச்சு. அதுக்கப்புறம் தோனி வந்து என்ன பண்ணாருன்னா, கூலா அந்த ஒரு ரசிகரை வந்து எழுப்பி விட்டு அவரை கட்டி பிடிச்சு அரவணைச்சு அப்படியே வந்து அவரோட சந்தோஷத்தை வந்து வெளிப்படுத்திட்டு இருந்தாரு. அவரை வந்து பார்த்த உடனே செக்யூரிட்டி கார்ட்ஸ் செக்யூரிட்டி கார்ட்ஸ் எல்லாருமே வந்து வேகமா வந்தாங்க, அந்த ரசிகரை எப்படியாவது வந்து பிடிச்சிட்டு போகணும்னு சொல்லிட்டு. அப்ப தோனி வந்து என்ன பண்ணாருன்னா, பொறுமையா இருங்க பொறுமையா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து அரவணைச்சிட்டு இருந்தாரு. இப்ப இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர வைரலா ஷேர் ஆகிட்டு இருக்குங்க. இப்ப இதை பார்த்துட்டு தோனி ஃபேன்ஸ் எல்லாம் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, பாத்தீங்களா தோனி எவ்வளவு பெரிய பிளேயரா இருந்தாலும் எந்த அளவுக்கு ஹெட் வெயிட் இல்லாம ஒரு சாதாரண மனுஷனா வந்து இருக்காருன்னு சொல்லிட்டு, உண்மையிலே மனுஷனா இவர் தான்ப்பா மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு தோனியை அந்த அளவுக்கு பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்த பார்க்கும்போதுதான் தோனி வந்து எவ்வளவு ஒரு சிம்பிளா வந்து இருக்காரு அப்படின்றது நமக்கு வந்து புரியுதுங்க. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு சம்பவம் வந்து நடந்துச்சு. என்னன்னா, ஷகிபுல் ஹாசன் வந்து கிரவுண்ட்ல நின்னு பேசிட்டு இருந்தாரு. அப்ப அந்த சமயத்துல ஒரு கிரவுண்ட்ஸ்மேன் ஒருத்தர் என்ன பண்ணாருன்னா, ஷகிபுல் ஹாசன் கூட செல்ஃபி எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசையோட வந்து செல்ஃபி எடுக்க வந்து முயற்சி பண்ணாருங்க. அந்த சமயத்துல ஷகிபுல் ஹாசன் என்ன பண்ணாருன்னா, ரொம்ப கோவமாயி செல்ஃபி எடுக்க வந்தவரோட போனை வந்து தட்டி விட்டு தட்டி விட்டது மட்டும் இல்லாம அவரை ஓங்கி ஒரு அரை அறையவே போயிட்டாரு. இந்த ஒரு வீடியோ வந்து சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்டிங்கா வந்து போயிட்டு இருந்துச்சு. இதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து ஷகிபுல் ஹாசனை பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இருந்தாலும் உங்களுக்கு இவ்வளவு சீன் வந்து ஆகாது, பாவம் அந்த மனுஷன் என்ன பண்ணாரு, உங்க கூட ஒரு போட்டோ எடுக்கணும்னு தானே வந்து நினைச்சாரு, உங்களுக்கு இஷ்டம் இருந்தா போட்டோ எடுங்க, இல்லைன்னா போட்டோ எல்லாம் வேணாம் விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பொறுமையா சொல்லிருக்கலாம்ல. அதை விட்டுட்டு அவரை போய் அடிக்க போறீங்க, இதெல்லாம் வந்து தப்பு இல்லையா, நீங்க வந்து இவ்வளோ எல்லாம் ஓவரா சீன் போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஷகிபுல் ஹாசனை பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க.
அப்படி இருக்க சமயத்துல நேத்து வந்து தோனி நினைச்சிருந்தா அந்த ஒரு ஃபேனை வந்து தள்ளி விட்டுருக்கலாம், என்ன வேணா வந்து பண்ணிருக்கலாம். ஆனா தன்னை பாக்குறதுக்காண்டி ஒரு ரசிகர் வந்துட்டாரு, அவர் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்காரு அப்படின்றத வந்து புரிஞ்சுக்கிட்டு அவரை வந்து கட்டி அணைச்சு அரவணைச்சு அவருக்கு ஒரு அட்வைஸ் எல்லாம் வந்து கொடுத்து அந்த இடத்துல இருந்து அனுப்பி வச்சிருக்காரு. இப்ப இதுக்குதான் தோனி ஃபேன்ஸ் வந்து எல்லாருமே தோனியை வந்து பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுதான் மத்த பிளேயர்ஸ்க்கும் தோனிக்கும் உள்ள வித்தியாசம். பாத்தீங்களா, சக மனுஷனை வந்து எப்படி வந்து மதிக்கணும் அப்படின்றத தோனி கிட்ட இருந்து தான் வந்து கத்துக்கணும்னு சொல்லிட்டு தோனி ஃபேன்ஸ் இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தோனி பண்ண இந்த ஒரு செயலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.